இதில் 19ஆம் தேதி கல்யாணம் வச்சுருக்காங்க. அன்றைக்கி வந்து வெள்ளிக்கிழமை, ஏகாதசி, மகம் நட்சத்திரம், மரண யோகம் இருக்குது, விருத்தி, வனசீகரணம் இருக்குது. அப்போ நம்மளுக்கு வந்து யோகம் வந்து சரியில்லை. அன்றைக்கி கரிநாள் அப்படின்னு போட்டிருக்கு நம்மளுக்கு. ஆனால் இங்கே தெலுங்கில் இங்கே வந்து 19ஆம் தேதி கல்யாணம் வச்சுருக்காங்க. விவாக சக்கரம் அப்படின்னு ஒன்று இருக்குது. அதில் வந்து மகா நட்சத்திரத்தில் கல்யாணம் பண்ணால் சகல சௌபாக்கியம் அப்படின்னு இருக்குது. இதை பற்றி நீங்கள் என்ன சொல்கிறீங்க? இப்படி பண்ணுறதுனால நட்சத்திரத்தை மட்டும் பலனாக வச்சு நம்ம சாதிக்க முடியுமா? ஏன்னா திதி ஹெல்ப்பாக இருக்கணும், அந்த நாள் நல்லா இருக்கணும் இல்லையா? அது எப்படின்னு எனக்கு கொஞ்சம் விளக்கம் சொல்லுங்கள். அப்படியே 24ஆம் தேதி ஒரு கல்யாணம் என்னுடைய ஓனருடைய பையனுக்கு. அவருக்கு வந்து பிரதம திதி பாட்டியம்மை. அன்னைக்கு வந்து சுவாதி நட்சத்திரம், அதுவும் நல்ல நாள், லக்ஷ்மி கடாட்சம்னு போட்டிருக்கு நம்மளுக்கு வந்து விவாக சக்கரத்தில். உங்களுக்கு அதையும் அனுப்பி வைக்கிறேன் பாருங்கள். ஆனால் வந்து நட்சத்திரத்தும், ஆனால் வந்து நம்மளுக்கு வந்து அன்னைக்கு வந்து பிரதம திதி, இன்னைக்கு முகூர்த்தம் வச்சுருக்காங்க. இதுவும் எப்படி நல்லதா? ஒரு விளக்கம் எனக்கு கொடுங்க. ஓகே.
வணக்கம் சார். இப்போது நம்ம தமிழ் கேலண்டருக்கும் தெலுங்கு கேலண்டருக்கும் நிறைய வித்தியாசம் இருக்குது. தெலுங்கும் கர்நாடகாவும் ஒரு கேலண்டரு, தமிழும் கேரளாவும் ஒரு கேலண்டரு. அதனால் இது வந்து சாந்தமான வருஷம், சௌரமான வருஷம், வேறு ஒன்றும் விஷயம் இல்லை. இது வந்து சந்திரனுடைய அடிப்படையில் ஆந்திரா ஃபாலோ பண்ணுது, நாம் வந்து சூரியனுடைய அடிப்படையில் பண்ணுறோம். இதனால் நிறைய வித்தியாசங்கள் நிறைய இருக்குது. அதனால தான் அவங்களுக்கு வந்து கிழமையே பார்த்திங்கன்னா சனிக்கிழமை வந்து கல்யாணம் பண்ணுவாங்க ஆந்திராவில், நாம் தமிழில் பண்ண மாட்டோம் இல்லையா? அதே மாதிரி தான். அதே மாதிரி வந்து கரிநாள் என்பது வந்து அது நல்லா இல்லை ஏன்னா சொல்லுவாங்க. அது சூரியனை டிபெண்ட் பண்ணி அது டிசைட் பண்ணுது. மாதத்தில் ஒரு ஃபிக்ஸட் டேஸ் தான் அது. ஒரு மாதத்தில் இந்தந்த தேதி வந்து கரிநாள்னு ஃபிக்ஸ் பண்ணிடுறோம், அதனால் அது வருது. அது வந்து என்ன ப்ராப்ளம் அப்படின்னா, கரிநாளுக்கு ரிலாக்ஸேஷன் என்னென்னா, ஃபஸ்ட்டு முகூர்த்தம் மட்டும் நம்ம அவாய்ட் பண்ணால் போதும் அப்படின்னு சொல்கிறது. அப்போ காலையில் வந்து முதல் முகூர்த்தம் வந்து 6, 7:30, 6, 7:30 மட்டும் அவாய்ட் பண்ணால் போதும், மற்றது அவாய்ட் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. இருந்தாலும் வந்து கிராமங்களில் வந்து கரிநாளே என்னத்துக்கு வேணாம், டோட்டலாக நம்ம அவாய்ட் பண்ணிடுன்னு பண்ணிவிடுவாங்க தமிழ் கிராமத்தில், அதாவது தமிழ்நாட்டு கிராமத்தில். வேறு வழி இல்லைன்னா வந்து முதல் முகூர்த்தத்தை அவாய்ட் பண்ணிவிட்டு அடுத்த முகூர்த்தங்களை வச்சுக்குவோம். பட் அது கூட ரிலாக்ஸேஷன் தான், அது வேறு ஒன்றும் இல்லை. அது வந்து பை கன்வென்ஷனல் தியரி, வேறு ஒன்றும் இல்லை. சரி, அதே விட முக்கியமானது வந்து யோகம், மரண யோகம்னு இருக்கும்போது கண்டிப்பாக கல்யாணம் பண்ண மாட்டோம் நிச்சயமாக. நம்ம தமிழ் சமுதாயத்தில் கண்டிப்பாக சித்த யோகம் அமிர்த யோகம் ரெண்டு இருக்கணும். மரண யோகம் வந்து கண்டிப்பாக அவாய்ட் பண்ணிவிடுவோம். மரண யோகத்தில் முகூர்த்தம் வைக்கவும் கூடாது, இது பொதுவான விதி. அதே மாதிரி எந்த ஒரு விதியுமே பஞ்ச அங்கங்கள் பார்த்திங்கன்னா நம்ம திதி பார்க்குறோம். அஷ்டமி நவமி அவாய்ட் பண்ணுங்கன்றான், பிரதமை அவாய்ட் பண்ணுன்றான். அதே மாதிரி வந்து சதுர்த்தசி, சிவராத்திரி இதெல்லாம் அவாய்ட் பண்ணுறோம். அப்போ நிறைய விஷயங்கள் அவாய்ட் பண்ணுறோம். சஷ்டியை கூட அவாய்ட் பண்ணுற சொல்கிறான் நிறைய இடங்களில், சஷ்டியும் பிரச்சனை தான்னு. ஸோ இப்படி நிறைய திதிகள் வந்து அவாய்ட் ஆகிடுது. அப்போது சுப திதிகள் அப்படின்னு ஒரு கணக்கில் ஒன்று வச்சுக்கிறாங்க. அதே மாதிரி சுப நட்சத்திரங்கள் அப்படின்னு வச்சுக்கிறாங்க. இப்போ முப்புறம் கேட்டை மூலம், இது முப்புறம் கேட்டை வந்து வைக்கிறதில்ல, ஒரு பாடலே பாடி வச்சுட்டாங்க. அதில் ஒரு 12 நட்சத்திரம் சேர்ந்து போச்சு, 12 நட்சத்திரத்தை எடுத்துக்கிறது இல்லைன்ட்டாங்க. ஸோ இப்போ நம்ம இதெல்லாம் பார்க்கும்போது அந்த 12 நட்சத்திரத்தை எடுத்து கேன்சல் பண்ணிவிட்டு, இந்த திதிகளில் வந்து 7-8 திதிகள் கேன்சல் பண்ணிவிட்டு, யோகங்களில் வந்து மரண யோகத்தை கேன்சல் பண்ணிவிட்டு, இது மாதிரி நாட்களில் வந்து கரிமா அவமா இது மாதிரிலாம் வரும்போது அதையும் கேன்சல் பண்ணிவிட்டு, 2 பட்டு வருது, அது 2 வரும்போது, அதாவது ஒரே நாளில் 3 திதி வருது, ஒரே நாளில் 3 நட்சத்திரங்கள் வருது வரும். ஏன்னு கேட்டிங்கன்னா ஆரம்பத்தில் ஒரு 2 நாழிகை இருக்கும், அப்புறம் மத்தியில் ஒரு நட்சத்திரம் வரும், அப்புறம் கடைசியில் ஒரு 2 நாழிகை வர மாதிரி இருக்கும் சில நேரங்களில். அது மாதிரி 3 நட்சத்திரங்கள் 3 திதிகள் வந்தால் அது எடுக்கக்கூடாது ரூல்ஸு அப்படின்னு வருது. ஸோ அது இல்லாமல் மழை மாதங்கள்னு வேறு இருக்குது. இந்த மழை மாதங்கள் வந்து ஒரே நட்சத்திர ஒரே மாதத்தில் 2 அமாவாசை 2 பௌர்ணமிலாம் வரக்கூடாது, வந்தால் அந்த மாதத்தையே விட்டுடுன்றான். ஆனால் பட் இந்த கான்ட்ரவர்ஷியல் வந்து தெலுங்கில் வராது. ஏன்னா தெலுங்கில் வந்து ஒவ்வொரு மாதமும் ஒரு பௌர்ணமி தான் வரும், ஒரு அமாவாசை தான் வரும், மேல் கொண்டு வராது தெலுங்கில். ஸோ இப்படி வந்து கன்வென்ஷனல் தியரிக்காக மக்களுடைய சௌகரியத்துக்காகத்தான் முகூர்த்த விதானம், முகூர்த்த நிர்ணயம் வந்து ஃபிக்ஸ் ஆகுது சார். இன்னும் சொல்லப்போனால் கிழமையில் பார்த்தீங்கன்னா ஞாயிற்றுக்கிழமை திங்கக்கிழமைலாம் கல்யாணம் பண்ணக்கூடாது தமிழில் பொறுத்த வரைக்கும். தமிழில் வந்து தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் கல்யாணம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து புதன்கிழமை, வியாழக்கிழமை, வெள்ளிக்கிழமை, புதன்கிழமை, வியாழக்கிழமை, வெள்ளிக்கிழமை தான் முகூர்த்த நாள். மீதி நாள்லாம் வராது.
செவ்வாய் சனி வந்து வைக்கக்கூடாது, ஞாயிறு திங்கள் வந்து வைக்கக்கூடாது, ஒரு கண்ணுள்ள நாட்கள். ஸோ அதனால் இப்படி எல்லாமே வந்து மேக்ஸிமம் அவாய்ட் பண்ணிவிட்டு இருக்கிறதுலே பெட்டர்மெண்ட்டாக இருக்கிறது வந்து நாம் சூஸ் பண்ணி நாம் வைக்கிறோமே தவிர வேறு வழி இல்லை. அதில் வந்து விவாக சக்கரம் வைக்கிறோம். விவாக சக்கரமும் அதே மாதிரி சூரியனுடைய நட்சத்திரத்துலேருந்து அன்றைய நட்சத்திரம் வரைக்கும் கணக்கு போட்டு பண்ணுறோம். இப்போ இது எதை இன்டைரக்டாக இந்த விவாக சக்கரம் சொல்லுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சூரியனுடைய பாகைக்கும் சந்திரனுடைய பாகைக்கும் உள்ள வேரியேஷனை தான் சொல்லுது. அந்த வேரியேஷன் is nothing but திதி, வேறு ஒன்றும் இல்லை. அப்போ திதியை மையமாக வச்சு தான் அந்த விவாக சக்கரம் ஃபிக்ஸ் ஆகுது. இப்படி பல்வேறு ரூல்ஸ் வந்து ஃபிக்ஸ் பண்ணிக்கிறோம். பட்டு ப்ராக்டிக்கலி பார்க்கும்போது நம்மளுடைய கன்வீனியம் இப்போ இன்றைக்கி ஆக்சுவலி ஒரு முகூர்த்தம் வந்து இன்றைக்கி ஒன்று சொன்னேன். எப்படின்னா கடகலக்கணத்தை, அதாவது எந்த மாதம், ஜூலை மாதத்தில் ஒரு முகூர்த்தம். கடகலக்கணம் 7ல் வந்து 8ல் வந்து சனி இருக்குது. இப்போ தற்போது இருக்குது இல்லையா? லக்னம் லக்னாதிபதி எல்லாமே சூப்பராக இருக்குது, எல்லாமே கரெக்டாக இருக்குது. 8ஆம் இடத்துல சனி இருக்குது. 8ல் எவரும் தீயர்னு சொல்கிறான், நல்லவனும் இருக்கக்கூடாது கெட்டவனும் இருக்கக்கூடாதுன்னு. சரி, அப்போ 3 மணிக்கு 3 4.5 லக்னம் வச்சு பார்த்தா ரிஷப லக்னம், லக்னத்தில் குரு இருக்கார். 7ஆம் இடம் சுத்தம், 8ஆம் இடம் சுத்தம், லக்னாதிபதியும் பரவாயில்ல, எல்லாமே ஓகே, நல்லா இருக்குது, எந்த பிரச்சனையும் இல்லை. ஆனால் ப்ராக்டிக்கலி மக்கள் என்ன சொல்கிறான், 3 4.5 ஐயோ வேணாம் அப்படின்றான். அதுக்கு 7.5 9 வச்சுக்கிறேன்றான். அப்போ 7.5 9 தான் 8 சரியில்லைன்னு நம்ம சொல்கிறோம். பட் என்னாலும் அவங்களுக்கு வந்து கன்வீனியன்ஸு முக்கியம். அப்போது இருக்கிறதுலே வந்து சிறந்த முகூர்த்த தியரி எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, convenience is the first criteria அப்படின்னு முடிவாகுது. அதுக்கப்புறமா தான் மற்றதெல்லாம். ஏன்னா வந்து கன்வீனியன்ஸ் ஓகே செட்டில் ஆயிடுச்சுனாவே அவங்க மனசு வந்து திருப்தி ஆயிடுது. மனம் திருப்தி ஆகும்போது எல்லாமே நல்லா நடக்கும். இதுதான் சார். ரைட்டு. ஆனாலும் நிறைய ரூல்ஸ் அண்ட் இருக்குது, ரெகுலேஷன்ஸு. அதுவும் எஸ்பெஷலி ஆந்திரா இந்த சௌரமான வருஷத்துக்கும் சந்திரமான வருஷத்துக்கும் ஏகப்பட்ட வேரியேஷன்ஸ் ஆர் தேர். நம்ம அதெல்லாம் வந்து அந்தந்த லோக்கல் ஏரியாவுக்கு தகுந்த மாதிரி முகூர்த்தங்களை ஃபிக்ஸ் பண்ணுறது தான் கரெக்டு. இன்னும் ஆந்திராவில் நடு ராத்திரியில் கல்யாணம் பண்ணுறாங்க. இப்போ இங்கே நம்ம தமிழ்நாட்டில் பண்ணுவாங்களா? பண்ணவே மாட்டாங்க இல்லைங்களா? இதே மாதிரி தான் சார். நன்றி. பரவாயில்ல, ரொம்ப சந்தோஷம். நிறைய விவாக சக்கரம் எல்லாம் போட்டு இருக்கீங்க, ரொம்ப மகிழ்ச்சி. ரொம்ப உங்களுடைய ஜோதிட ஆர்வத்துக்கு என்னுடைய நன்றிகள். ரொம்ப சந்தோஷம். இந்த மாதிரி நிறைய நிறைய விஷயங்களை வந்து நம்ம ஷேர் பண்ணிக்கிறது ரொம்ப யூஸ்ஃபுல் தான் இருக்கும்.
பட்டு ப்ராக்டிக்கலி நிறைய விஷயங்கள் வந்து குரூப்லேயே பார்த்தீங்கன்னா கூட சிலதெல்லாம் அப்படியே தள்ளி போகுது. ஏன்னா அதை கேட்கிறவங்களுக்கு பொறுமை இல்லை. அதனால் நான் சொல்கிறவங்களும் வந்து அதை ஈடுபாடோடு சொல்ல முடியல. இதுதான் காரணம், வேறு ஒன்றும் இல்லை. நன்றி சார், வாழ்த்துக்கள், சந்தோஷம், பாய்.